அவர் தான் அருவுக்கிட்டத்தனமாக கூறுலாம் பேசுறாரு அப்படின்னா உங்களுக்கு எங்க போச்சு கூறு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜனை. சரி, அவர் தான் ஏதாவது ஒன்று பேசிட்டு போட்டோம், அண்ணாமலை ஏதோ பேசுறாருன்னு வச்சுப்போமே, உங்களுக்கு கூடவா கொஞ்சம் கூட அறிவு இல்லை, சின்ன பசங்க கூட சேர்ந்துட்டு சிறுபுலத்தனமா பண்ணிட்டு இருக்கியேக்கா அப்படின்ற மாதிரி வேற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜனையும். எந்த ஒரு இடத்துலயாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் கரசேவைக்கு ஆட்களை அனுப்பியிருக்காரா? இதுக்கு முதல்ல பதில் சொல்ல முடியுமா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஒரு கேள்விக்கு வந்து தமிழிசைட்ட பதில் இருக்கா அப்படின்னா இல்லை. எப்படி இருக்கும்? எதையாவது ஒன்று அடிச்சு விடுறது தான் பிஜேபியினுடைய பொழப்பாவே இருக்கு. இதுல ஒரு மேட்டர் என்ன அப்படின்னாங்க, அதாவது இந்த கண்டக்டர் பிளஸ் வந்து போலீஸ் பிரச்சனை போச்சு இல்லைங்களா, டிராஃபிக் போலீஸ் பிரச்சனை. இந்த பிரச்சனை ஏன் வந்து திமுக இவ்வளோ தூரம் வளர விட்டாங்க அப்படின்னா, இந்த 17 பெண்கள், 170 வீடியோ, NIA, Chennai Nadiya, அதன் பிறகு கருக்கா வினோத், இந்த மேட்ரை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இவங்க இந்த போலீஸு, கண்டக்டரு, ஃபைனு அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக ஆக்குனாங்க. ஸோ அதே போல தான் வந்து இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் வந்து ஜெயலலிதா அவர்களை வந்து இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பினாரு, அதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து சென்னையில் வந்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமெல்லாம் வந்து அண்ணாமலையோட தலைமையில் நடந்தது. அந்த ஒரு மீட்டிங்ல தலைவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் எப்படி மண்ண கவ போறது உறுதி, இன்க்ளூடிங் மீ அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. பட் வெற்றி தோல்வியை பற்றிலாம் யாருமே எதுவுமே கண்டுக்க வேண்டாம், நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டாம், என்ன நடந்தாலும் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம், வருத்தப்படவே வேண்டாம். ஏன் அப்படின்னா அவர் எலெக்ஷனில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சிட்டாரு. கட்சியை பற்றி அவருக்குள்ள ஒரு மேட்ரு கொஞ்சம் கூட அக்கறைலாம் கிடையாது. ஸோ அதை தானே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளோட டார்கெட் வந்து 2026 தான், அதை நோக்கி வந்து நாங்கள் பயணம் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. அவருடைய நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காப்புல. இன்னொரு விளக்கத்தையும் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஏன் வந்து இது மாதிரி நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசணும் அப்படின்னு கேள்வி இல்லை, அதற்கு அவராக தானாக வந்து முன் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் வந்து இது மாதிரி தேவையில்லாமல் முக்கியமாக வந்து அதிமுகவினுடைய தலைவர்களை வந்து இது மாதிரி விமர்சிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு, இது வந்து தேவையில்லாமலாம் பண்ணலை, ஒரு உள்நோக்கத்தோடு தான் நான் வேணும் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியதாக கூறப்படுது. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது, இந்த VK Pandian, Orissa Patnaik இவருடைய விஷயம் அப்படின்றது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. குறிப்பாக வந்து மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், தமிழர்களை இழிவுபடுத்தியதாகட்டும், திருடர்கள் அப்படின்னு பாவித்ததாகட்டும், ஒரு தமிழை வந்து ஆளலாமா ஒரிசாவை அப்படின்னு கேட்டதாகட்டும், இந்த விஷயங்கள் வந்து தமிழகத்தில் திமுக பெரிய அளவு வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. பெரிய அளவில் வந்து அது பெரிய பிரச்சனையாகவும் கிளப்பி விட்டாங்க. இதற்கு வந்து பிஜேபிட்ட பதில் இருக்கா அப்படின்னா தமிழக பிஜேபிட்ட பதில் இல்லை. ஸோ அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்து கிளப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையே வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காப்புல.
இவரை நம்பியாடா கட்சியை கொடுத்துருக்கீங்க, எப்படியே வந்து சொல்லி முடிச்சு விட்டு போகத்தான் போறாரு அண்ணாமலையார்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அதாவது தேர்தலுக்கு முன்னாடி வேற கட்சியிலேருந்து இன்னொரு கட்சியிலேருந்து இது மாதிரி கட்சிக்கு கட்சி தாவரம் வந்து சாதாரணமான விஷயம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு எல்லா கட்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியில் இணையறாங்க அப்படின்னா அதுதாங்க மிகப்பெரிய ஒரு வளரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். எல்லா மக்களும் வந்து அந்த பக்கம் வராங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன, அடுத்து இவங்க தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து அந்த கட்சியில சேர்றாங்க. அது மாதிரி நடந்தது எந்த கட்சியில் அப்படின்னு பார்க்கும்போது 2000க்கு அதிகமான பாஜகவாகட்டும் திமுகவாகட்டும் வேற குட்டி குட்டி கட்சிகளாகட்டும் எல்லா கட்சிகள்ல இருந்தும் அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. RB உதயகுமாருடைய தலைமையில 2000 பேர்த்துக்கு மேல இப்போ வந்து நேத்து வந்து இணைஞ்சிருக்காங்க. இதுதான் வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு செயல். இது மாதிரி ஏதாவது பிஜேபியில் இவர் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் கட்சியை வளர்க்கறத விட்டுட்டு மீதி எல்லா வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காப்புல அண்ணாமலை அவர்கள். ஆக மொத்தத்தில் பிஜேபியை வந்து தமிழ்நாட்டில் முடிச்சு விட்டு தான் போவார் அப்படின்னு நினைக்கிறேன். இது தெரியாம வந்து சைன் ஜப்பம் போட்டுட்டு இருக்கு, தட்டிட்டு இருக்கு, கேரளா சால்ற மாதிரி கூடவே ஒத்திட்டு தம்பி என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒத்து ஊதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த மாதிரி அரசியல் போக்கு வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய வந்து ஒரு கேவலத்தையும் ஒரு இழிவையும் பிஜேபிக்கு சம்பாதிக்குமே ஒழிய ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை கொடுக்குமோ அப்படின்னா அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஓகே, தோட முடிச்சுக்கிறப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ் பாய்.